வாலாஜாபாத் சுவிசேஷ திருச்சபையில் கேக் வெட்டி கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பகுதியில் இந்திய சுவிசேஷ திருச்சபை கிறிஸ்துநாதர் தேவாலயம் அமைந்துள்ளது. இந்த தேவாலயத்தின் வளாகத்தில் கிறிஸ்மஸ் விழா இன்று கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு திருச்சபை ஆயர் ஆ ஜேக்கப் சதீஷ் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளர்களாக டாக்டர் கிருபாகரன் மற்றும் பாஸ்டர் ஆனந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற கலை நிகழ்ச்சிகளில் சிறுவர்கள் இயேசு பாடலுக்கு நடனமாடினர். கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற அனைவருக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் சபையின் மூப்பர்கள் அருண்குமார், லதா, வில்லியம் கேரி, ரவி, ஜோசப் பிரபாகர் மற்றும் சபையின் மக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர்.